Hi viewers, welcome to Vijay Real Estate. இப்போ நம்ம பார்க்குற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சென்ட் ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோமுங்க. இந்த தென்னந்தோப்பானது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தார் ரோடு, தார் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டருங்க. அந்த நூறு மீட்டருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நாற்பது அடி வழி இருக்குதுங்க. நல்ல ஒரு வழித்தடத்தில் நல்ல ஒரு காப்புத்தன்மையோடு இந்த லேண்டு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. இந்த லேண்டானது வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னா கிணத்துக்கடவுக்கு கிழக்கு சைடில் வந்து நம்மளுக்கு இந்த லேண்ட் வந்து வந்துடுதுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் தான் இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குதுங்க. அது இல்லாமல் இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி பாசனமும் இருக்குதுங்க. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா லேண்டு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், எம்டி லேண்டு கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் கோடி ஒரு கோடிக்கு மேலே தான் போயிட்டுருக்குது. அப்படி போயிட்டுருக்கையில் இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா பர் சென்ட்டு வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஃபைனலாக கேட்குறாருங்க. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு லேண்டு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் அவர் சொல்லும் விலையிலிருந்து எவ்வளவு கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ வாங்கி கொடுக்குறோமுங்க. அருமையான ஒரு லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஐம்பது சென்ட்டு நம்ம நீட்டாக ஒரு ஃபென்சிங் பண்ணி ஒரு போர் போட்டு சர்வீஸ் மட்டும் வாங்கிக்கிற மாதிரி இருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஆறு மாத காலத்துக்கு தண்ணீர் விட்டு கொடுத்துருவாங்க கிணத்துலேருந்து. அதுக்குள்ளே நம்ம போர் போட்டு சர்வீஸ் வாங்கிக்கணுங்க. அருமையான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டும் கூட. இப்படிப்பட்ட அருமையான ஒரு லேண்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம நல்ல வீடியோஸ் கொடுக்கும்போது நீங்கள் பார்த்துட்டு வாங்குறதுக்கு சௌகரியமாக இருக்கும். லேண்டு பிடிச்சவங்க உடனடியாக கால் பண்ணுங்கள். Thank you viewers.